தம்பி, என்ன நடக்க இல்லாம நடந்து வர, என்ன பிரச்சனை?
ஓ. ஓ, நடக்க முடியல.
ஏன் நடக்க முடியல?
எனக்கு மனச்சோர்வா இருக்கு.
மனச்சோர்வு வந்துட்டுதோ? ஏன் என்ன நடந்தா? அம்மா அடிச்சுவாவா?
இல்ல, அம்மா அடிக்கையில ஜஸ்ட் இது ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண
எது?
மனசு சரியில்லை. ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது? முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா. நண்பா.
டூ வீக்ஸ் ஆல்ரெடி இருந்து.
ஆ, ஸ்கூலில் ஹாலிடே முடிஞ்சு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுன்னா மனச்சோர்வு வந்துட்டுதா? இல்லை தம்பி, என்ன மனச்சோர்வு?
ஆ.
மனச்சோர்வு வந்தா அப்புறம் என்ன இது கீழே இறங்கி வந்த நீங்கள் பேல ஏதாவது
ஓ, இல்ல, அது ஒன்றும் இல்ல.
படத்தை பார்த்துக்கலாம் அல்லது படுத்திருக்கலாமே இல்லையா? நாளை பள்ளிக்கூடம் வேண்டாம்.
ஓ, இல்ல.
ஆ, டின்னர் மணி வேணுமா?
டின்னர் மாறிட்டாங்க. ஓ.
சாப்பாடு தம்பி.
ஓ.
ஹோம்ஒர்க்குகள் செஞ்சாச்சா? பள்ளிக்கூடத்துக்கு திரும்ப போகணுமாண்டா? அது முதல்ல எடுத்து பார்த்தாச்சா?
அது நாளைக்கு லாஸ்ட் மினிட் செய்யலாம்.
லாஸ்ட் மினிட்ல செய்யலாமோ?
ஓ.
அப்ப என்ன சாப்பாட்டுக்கு எண்ணம் தானே எந்த நேரமும்?
ஓ.
ஏன்
எனக்கு ஸ்- பசிக்கும் ஸ்கூல்ல.
தம்பிக்கு பசிக்குமா ஸ்கூல்ல?
ஓ.
சட்டியா போச்சு.
ஓ.
எவ்வளோ காசு போட்டு விட அப்ப?
ஒரு two hundred pounds.
Two hundred பவுன்ஸா?
ஓ.
இது என்ன இது? என் ஒரு கிழமை சம்பளத்தையும் அப்படியே போடுறதா?
அது காலம்பரம் ஒரு நாள் ஒரு இது ச- நிறைய சாப்பிட்றேன் நான்.
நான் தம்பி பள்ளிக்கூடத்துக்கு படிக்கத்தான் போடுறது, சாப்பிட்றதுக்கு இல்லை. ஓகே, நான் ஃபிஃப்டி பவுன் போட்டு விட்றேன்.
ஓ, ஓகே. No no no.
Fifty பவுன் காணும். பிறகு முடிஞ்சால் நான் நோ ஃபிஃப்டி பவுன் காணும்.
அல்ல, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
நான் அப்புறம் டொப்பப் பண்ணி விடுவேன் தானே காணாட்டி.
சரி.
சரி, போய் ஹோம்ஒர்க்கை முடியுங்க. அப்புறம் டீச்சரை நான் ஃபோன் அடிச்சோன்றிருப்பா. மனச்சோர்வாம். ஆ, ஒழுங்கா நடந்து போகலாம் நடிக்காமல். எனக்கு தெரியும் இந்த மனச்சோர்வு. நல்ல நடிகன் தான்.